ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் பதினேழு நாள் கொடுத்தாங்க. பதினேழு அக்டோபர் பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. பதினேழு நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படின்னா என்ன? செப்டம்பர் முப்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் நடந்த பிறகு ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோன்னு கிடையாதுங்க. இருநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூத்தி ரெண்டு பாரதிய ஜனதா கட்சி நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஒன்பது இடத்துல, ஜனதாதள் நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஐந்து இடத்துல. இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வயிற்றெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். rahulgandhi அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி இருபத்தி ஐந்து இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார். ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் பதினேழு நாள் கொடுத்தாங்க. பதினேழு அக்டோபர் பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. பதினேழு நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படின்னா என்ன? செப்டம்பர் முப்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் நடந்த பிறகு ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோன்னு கிடையாதுங்க. இருநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூத்தி ரெண்டு பாரதிய ஜனதா கட்சி நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஒன்பது இடத்துல, ஜனதாதள் நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஐந்து இடத்துல, இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வயிற்றெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க, அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். rahulgandhi அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி இருபத்தி ஐந்து இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார்.